ஜெய் சாய்ராம், எல்லோருக்கும் வணக்கம். CSK RR Sai travels, அதில் குறிப்பிடப்பட்ட மொபைல் எண் வந்து என்னோடது இல்லைங்க. எங்கள் தூரத்து சொந்தம் ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அமௌண்ட் கம்மி பண்ணி தரதா சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அவங்கள வந்து நம்மளோட சேனலில் பப்ளிஷிட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட் மாதிரி தான் அதை கொடுத்தேன். என்னோடய பேர் ராஜன் ஃப்ரம் காரைக்குடி. நம்ம சேனல் முன்னாடியே நான் போடுவேன் இன்ட்ரோர்களே. அது என்னோடய நம்பர் நினச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட நேற்று ஒரு நாள் மட்டும், அதாவது வியாழக்கிழமை நேற்று ஒரு நாள் மட்டும் கிட்டத்தட்ட 3000 ஃபோன் கால்ஸ் வந்து அவங்க அட்டன் பண்ணியிருக்காங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அது என்னோடய நம்பரை நினச்சிக்கிட்டு யாரும் அந்த நம்பருக்கு அடித்து கால் பேச வேண்டாம். உங்களுக்கு ஏசிபி வண்டி, ஏசி கார் இல்லை நான் ஏசி கார் இல்லை பஸ், ஏசி ட்ராவல்ஸ், டூரிஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் அந்த நம்பருக்கு அடித்து உங்கள் லொக்கேஷன் சொல்லுங்கள். அந்த லொக்கேஷனில் அவங்களுடைய கார் அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க காசு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுடைய லொக்கேஷனில் அவங்களுடைய கார் இல்லை அப்படின்னா அவங்க சொல்லிடுவாங்க. அது என்னோடய நம்பரை நினச்சிக்கிட்டு தயவு செஞ்சு யாரும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி RR தமிழோட ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா நான் ஃபோன் நம்பர் வந்து இந்த சேனலுக்குனே தனியாக தான் நான் ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுறேன். இந்த நம்பர் யாருக்குமே தெரியாது, எங்கள் அக்காவுக்கு கூட தெரியாது இந்த நம்பர் வந்து. ஸோ RR தமிழுக்கு வந்து தனியாக mobile number use பண்ணுறேன். mobile number வந்து யாருக்குமே தெரியாது. ஜெய் சாய்ராம். உங்களுக்கு ஒரு வேளை என்கிட்ட பேசணுமோ இல்லை உங்களுடைய பிரச்சனைகளை எங்ககிட்ட சொல்லணுமோ இருந்துச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு டெலகிராம் வாங்க. டெலகிராம் எப்படி வரணும்னு நான் இன்னொரு வீடியோ நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இல்லை நான் உங்களுக்கு டெஸ்ட்லேயே இல்லை பண்ணியிருப்பேன். டெலகிராம் ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸில் போய்ட்டு ரக்ஷனா ராஜன் ஃபஸ்ட்டு 2 லெட்டர் RR இது மட்டும் கேப்ஸில் கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு RR Tamil display காட்டும். அதுலேருந்து நீங்கள் எனக்கு மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் கொடுக்கலாம், கால் பண்ணலாம், நார்மல் கால் இல்லை வீடியோ கால் பண்ணலாம். ஜெய்சாராம். அந்த travels CSK RR Sai travels call பண்ணிவிட்டு என்னோடய நம்பர் கேட்காதீங்க. அவங்களுக்கு என்னோடய mobile number, அதாவது இந்த டெலிகிராம் நம்பர் அவங்களுக்கு தெரியாது. ஜெய்சாராம். கிட்டத்தட்ட நான் 3.5 வருஷமாக நான் டெலிகிராம் தான் யூஸ் பண்ணுறேன். நம்பர் இல்லாமல் யார் கூட வேணாலும் சேட் பண்ணலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கே இந்த நம்பர் தெரியாது. அவங்களும் என்கிட்ட டெலகிராமில் தான் ஹெல்ப் கேட்டிருந்தாங்க. ஜெய்சாராம். தயவு செஞ்சு ப்ளீஸ் என்னோடய நம்பர்னு நினச்சிக்கிட்டு அந்த நம்பர் contact பண்ணாதீங்க. உங்களுக்கு கார் பஸ் புக் பண்ணால் மட்டுமே நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. என்னோடய பேர் ராஜன் ஃப்ரம் காரைக்குடி. அவங்க பேர் வந்து சுரேஷ்குமார். Mobile number 9025024397 something சொல்லியிருந்தாங்க. மைண்டில் லைட்டாக தான் இருக்குது. ஜெய்சாராம். அது அவங்களுடைய நம்பர். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி தயவு செஞ்சு என்னோட கேட்டு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஜெய்சாராம். சாய் நல்லதே செய்வார். நேற்று மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3000 ஃபோன் கால் அட்டன் பண்ணி அவங்களுக்கே ஏன்டா அவங்ககிட்ட போய் நம்பர் கொடுத்தோங்கிற அளவுக்கு ஆகி போச்சுன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. ஜெய்சாராம். ப்ளீஸ்.